கோவை சப் கலெக்டர் கேத்திரின் சரண்யாவிடம் டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மனு அளித்தனர். அதில் பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கற்கள், மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை ஏற்றி செல்லும் டிப்பர் லாரிகள் நூற்றுக்கணக்கில் இயக்கப்படுகின்றன. இந்த தொழிலை நம்பி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. சோலப்பாளையம் கல்குவாரியில் இருந்து அனுமதியுடன் கற்கள் எடுத்து செல்லும் டிப்பர் லாரிகள் சோலப்பாளையம், தொழிற்பேட்டை வழியாக வரக்கூடாது என கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இதனால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. இதனால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. லாரி உரிமையாளர்கள் இன்சூரன்ஸ், எஃப்சி போன்ற பணிகளுக்கு பணம் கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் வழித்தட பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். ஆனைமலை, செம்மனாம்பதி பகுதிகளில் சட்டவிரோத கல்குவாரிகளில் இருந்து கேரளாவுக்கு கனிம வளங்கள் கடத்தப்படுகிறது. இதனை தடுக்க வேண்டும் என மனுவில் வலியுறுத்தியுள்ளனர்.
பதினஞ்சு நாளாக வந்து கல்குவாரி இயக்கிறதுனால அரசுக்கு வந்து நிறைய வருமானம் இழப்பு இருக்குது. நாங்கள் பர்மிட் எடுக்க முடியல, ஜிஎஸ்டிக்கு அந்த க கட்டல. அதே மாதிரி டிப்பர் லாரி காரங்கெல்லாம் வந்து வண்டி ஓட்ட முடியாமல், டியூ கட்ட முடியாமல், டிரைவருக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இது ஒரு பதினஞ்சு நாளாக இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இறக்கி இந்த இன்ஜினியருக்கெல்லாம் பில் பில்டிங் கட்டுமானத்துக்கெல்லாம் வந்து பாதி இறக்கியிருக்கிறோம். இன்னும் பேமெண்ட் அவங்க வந்து ஃபுல்லாக கொடுத்து போட்டு பேமெண்ட் கொடுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து பண நெருக்கடியும் வந்து இருக்குது. அப்புறம் எங்களுக்கு டியூ வந்து கட்ட முடியல. அதனால் வந்து சாராட்சியர்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து ஒரு சொல்லியிருக்கிறோம். வந்து சாராட்சியர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்த்து எங்களுக்கு முடிவு பண்ணுறேன். எனக்கு வர ஒன்று அடுத்த வாரம் பொங்கல் வர்றதுனால எங்களுக்கு வந்து கடும் நிதி நெருக்கடி இதெல்லாம் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். அனுமதியோடு பெற்று வருமானம் மாதமான வருமானம் கவர் கவர்மெண்ட்டுக்கு ஜிஎஸ்டி எல்லாம் கட்டிட்டு எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இதை பயன்படுத்தி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஆனைமலை வட்டாரத்தில் வந்து சட்டவிரோத கல்குவாரி ஒரு நாலு பக்கம் செம்மனாம்பதி, மா பெரிய போது பெரிய போது கோவிந்தாபுரம் இப்படி வந்து சட்டவிரோதமாக தான் விவசாய நிலத்தில் வந்து கல் உடைச்சு ஆனைமலை பகுதிகளுக்கும் கேரளாவுக்கும் சமூக விரோதிகள் மூலமாக கடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் வந்து பெட்டிஷன் வந்து சாராட்சியருக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை சொல்லி அரசு அதிகாரிகள் கேட்டுருக்கிறோம்.